யுகங்கள் தோறும் தர்மம் எப்பொழுதெல்லாம் மலினம் அடைகின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அவதாரங்கள் எடுக்கின்றார். இந்த பரம்பொருள் ஞானிகளாக அவதாரம் எடுத்து வந்து தர்மத்தை நமக்கு போதிக்கின்றார். இவர் அப்படி என்ன தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக வந்திருக்கின்றார் என்றால், எல்லா மனிதர்களிடமும் கடவுளாகக்கூடிய தன்மை இருக்கின்றது. குண்டலினியை எழுப்பாமல் யாரும் இதுவரை ஞானம் அடைந்ததும் இல்லை, முக்தி அடைந்ததும் இல்லை, அடையவும் முடியாது. எனவே இந்த குண்டலினி சக்தியை எல்லோருக்கும் நான் வாரி வழங்குவேன். இதை இல்லறத்தில் இருந்து கொண்டே நடத்தலாம், இல்லறம் ஒரு தடை அல்ல என்று சொன்னது மட்டுமல்ல, வாழ்ந்து காட்டியவர். அவரும் சரி, அவர் வழி வந்த அவருடைய பிரதம சீடரான நம்முடைய சுவாமிஜி அவர்களும் இல்லறம் ஞானம் அடைவதற்கோ முக்தி அடைவதற்கோ ஒரு தடைக்கல் அல்ல என்று வாழ்ந்து காட்டியவர்கள். உடல் சுகமெல்லாம் இல்லறம், மூளையின் நிம்மதி, அனுபவ அறிவால் ஏற்பட்ட மூளையின் நிம்மதிதான் துறவரம். இல்லறமின்றி துறவரம் இல்லை, துறவரமன்றி இல்லறமில்லை. கடமையை ஆற்றிக்கொண்டே இல்லறத்தில் இருந்து கொண்டே ஞானமும் முக்தியும் அடைய முடியும், பெண்களாலும் அடைய முடியும் என்று அவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தவர் நம்முடைய பரஞ்சோதி மகானவர்கள். இந்த பிரபஞ்சம் பரிணமித்த விதத்தை 20 தத்துவங்களிலே வடித்து கொடுத்திருக்கின்றார். அந்த காலத்திலே குண்டலினி தீட்சையை வழங்கிய முறையே வேறாக இருந்தது. இவர்கள் அடைந்த அந்த தீட்சை முறையும் வேறாக இருந்தது. அதையெல்லாம் முறைப்படுத்தி எப்படி அமர்ந்து தியானத்தை தீட்சையை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் வரையறுத்து எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். அதிலே உடல் உபாதைகளை நீக்குவதற்காக இறங்குபடி என்ற ஒரு நிலையை அவர்களாக கண்டுபிடித்து தன் உடம்பையே ஒரு பரிசோதனை கூடமாக கொண்டு அதை கண்டுபிடித்து நமக்கு அருளி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, சுத்தி என்ற மூன்றாவது படியும் கூட அவருக்கு வழங்கப்படவில்லை. அவருக்கு மட்டுமல்ல, அந்த காலத்திலே குண்டலினி தீட்சையை பெற்றவர்கள் எல்லோருக்கும் சுத்தி என்று தனியாக ஒரு தீட்சை வழங்கப்படவில்லை.
நெற்றி கண்ணையே கூர்ந்து கவனி, அது உச்சியிலும் உணர்வு தெரியும் என்றுதான் விட்டுவிட்டார்கள். அல்லது குருவும் சீடனும் படுத்துக்கொண்டு இருவருடைய உச்சந்தலையையும் ஒரு 10 நிமிடம் உராசி கொண்டு வைத்திருந்து அதன் மூலயமாக சுத்தியை கொடுத்து வந்தார்கள். ஆனால் நம்முடைய பரஞ்சோதி மகான் அவர்கள்தான் இன்றைய சுத்தி முறையை நமக்கெல்லாம் அருள்பாலித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த தவத்தினால் தான் இருளினுடைய முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொண்டிருக்கின்றோம். இருளையும் பரிபூரணம் என்று சொல்லலாம், எல்லாமாக பரிணமித்துள்ள ஆதியையும் பரிபூரணம் என்று சொல்லலாம் என்று இருளினுடைய முக்கியத்துவத்தை முழுமையாக நமக்கு அறிவித்தவர் பரஞ்சோதி மகான் அவர்கள். மிக எளிமையான ஒரு வாழ்க்கை. இந்த மகான்களுடைய விழாக்களை எல்லாம் ஏன் நாம் கொண்டாடுகின்றோம் என்றால், பூர்வீக மகான்களுடைய ஞாபகத்தை பக்தியோடு வளர்க்காத நாட்டிலே, பூர்வீக மகான்களுடைய ஞாபகத்தை பக்தியோடு வளர்க்காத நாட்டிலே ஞானம் விளைவதற்கு வாய்ப்பில்லை. வீரமோ பரோபகாரமோ ஞானிகளை போற்றி கொண்டாடாத நாட்டிலே வீரமாகட்டும் பரோபகாரமாகட்டும் ஞானமாகட்டும் மங்கி போகும், மங்கி போகும் என்கின்றான் மகாஞானி பாரதி. சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்லுகின்றார்? இது போன்ற ஞானிகள் மகான்களுடைய விழாக்களை கொண்டாடுவதன் மூலயமாக நம்முடைய உள்ளத்திலே அவர்கள் வளர்கின்றார்கள், உள்ளத்தில் அவர்கள் வெளிப்படுகின்றார்கள், அவர்களைப் போலவே நம்மை ஆக்க முயல்கின்றார்கள். ஆகவேதான் இந்த விழாக்கள், இது போன்ற விழாக்களை நாம் கொண்டாடி வருகின்றோம். மகானவர்கள் எத்தனையோ நூல்களை இந்த உலகிற்கு அருள்பாலித்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் ஒன்றாக இணைத்து நம்முடைய சுவாமிஜி போன்றவர்கள் நான் கடவுள் என்ற வேத நூலை பொதுமக்களுக்காக அருளி இருக்கின்றார்கள். இதிலே தவம் என்று சொல்லக்கூடிய இந்த தியானத்தை தான் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டும்.
தத்துவங்கள் விளக்கத்திற்கு முக்கியத்துவம் அல்ல, அது தவத்திற்கு உதவ வேண்டும் என்பதற்காக தத்துவ விளக்கங்களை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். தியானம்தான் முக்கியம். தியானத்தில் முன்னேற வேண்டும். ஒவ்வொருவரும் தான் கடவுளாக இருப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாம் கடவுளாக இருப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பரஞ்சோதி ஞானவழி யக்ன பீடத்தினுடைய நோக்கமாகும். மனிதனை மனிதன் என்று அழைப்பதை விட கடவுள் என்று அழையுங்கள் என்று பரஞ்சோதி மகான் குறிப்பிட்டார். அதையேதான் சுவாமி விவேகானந்தரும் என்ன சொன்னார்? ஓ மனிதர்களே, உங்களை மனிதர்கள் என்று சொன்னால் அவமானப்படுத்துவதாக, இழிவுபடுத்துவதாக நான் உணர்கிறேன். ஏனென்றால் மனிதர்களாகிய நாம் எல்லோரும் இறைவனே. அந்த சத்தியம் ஒன்றுதான், அந்த ஏகன் ஒருவன் தான் எல்லாமாக பரிணமித்திருக்கின்றான். மனிதனாக இறுதி பரிமாணத்தை அடைந்திருக்கின்றான். ஆகவே இந்த சபையிலே இன்றைய தினத்திலே நாம் இந்த தியானத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து யாருக்கெல்லாம் இதிலே நாட்டம் இருக்கின்றதோ அவர்களுக்கும் இதை சென்று அடைய நாம் பாடுபடுவோம் என்று உறுதி எடுத்துக்கொள்வோம். அன்பு கனியட்டும், அறிவு விரியட்டும், அருள் நிறையட்டும், கரு திரளட்டும், கனல் உருகட்டும், கடம் ஒளி வீசட்டும், ஆனந்த சமரசம் அண்ட பிண்ட சராசரங்கள் எல்லாம் நிறைந்து அமைதி பெருகட்டும், பெருகும். வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. சந்தோஷம், சந்தோஷம். குருவே சரணம்.